வணக்கம். இன்னைக்கு நாம திருக்குறள்ல இருந்து ஒரு முக்கியமான அதிகாரத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். நீங்க கேட்ட மாதிரி நம்ம கையில எடுத்திருக்கிறது அதிகாரம் 33, கொல்லாமை. தலைப்பே ரொம்ப நேரடியா இருக்கு இல்லையா?
ஆமா, ரொம்ப நேரடியானது.
ஆனா இதுக்குள்ள திருவள்ளுவர் என்னென்ன நுணுக்கமான விஷயங்களை சொல்றாருன்னு பார்க்கலாம் வாங்க.
நிச்சயமா. கொல்லாமை, அதாவது எந்த உயிரையும் கொல்லாமல் இருக்கிறது. இது அறத்துப்பால்ல வருது.
அறத்துப்பால், சரி.
ஆமா, அறநெறிகளை பத்தி பேசுற பகுதியில திருவள்ளுவர் இத ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறமா பாக்குறாரு.
சரி, முதல் குறள்லயே 321 என்ன சொல்றார்? அறவினை யாதெனின் கொல்லாமை கோரல் பிறவினை எல்லாம் தரும். இதுக்கு என்ன அர்த்தம்?
இது ரொம்ப ஆழமான கருத்து. இங்க திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, உண்மையான அறச்செயல் எதுன்னு கேட்டா அது கொல்லாமைதான்.
ஓஹோ.
ஆனா கொல்றது அந்த செயல் மற்ற எல்லா தீமைகளையும் இழுத்துக்கிட்டு வரும்னு சொல்றாரு.
எல்லா தீமைகளையுமா?
ஆமா, அதாவது கொல்லாமைய முதன்மையான அறமாகவும் கொல்றத எல்லா பாவத்துக்கும் எல்லா தீமைக்கும் ஒரு அடிப்படையாகவும் பாக்குறார்.
அப்போ மற்ற நல்ல செயல்கள் நிறைய இருக்குமே, அதை விட இதுக்கு ஏன் இவ்ளோ முக்கியத்துவம்? என்ன காரணமா இருக்கும்?
அதுக்கு ஒரு நல்ல விளக்கத்தை அடுத்த குறளிலேயே 322 சொல்றாரு பாருங்க.
சொல்லுங்க.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாந்தலை. பகுத்துண்டு,
அதாவது தன்னிடம் இருக்கிறதை மற்றவங்களோட பகிர்ந்து பல உயிர்களை காப்பாற்றுறது. அதுதான் எல்லா அறநூல்களும் சொல்ற விஷயங்கள்லயே தலை சிறந்ததுன்னு சொல்றாரு.
சரி.
இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கொல்லாமைங்கிறது சும்மா செயலற்று இருக்கிறது மட்டும் இல்ல.
ஓ, ஆக்டிவா செய்ய வேண்டிய ஒன்றா?
ஆமா, மற்ற உயிர்களை பேணி காக்கிற ஒரு செயல்பாடுன்னு இது காட்டுது.
இது கேட்கவே சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா ஒரு கேள்வி வருது. சில நேரங்கள்ல உயிர் வாழ்றதுக்காகவே கொல்ல வேண்டிய சூழல் வருமே, அத பத்தி ஏதாவது சொல்றாரா? இந்த அதிகாரத்தை பொறுத்த வரைக்கும் திருவள்ளுவர் ரொம்ப உறுதியா இருக்கார். கொல்லாமையில எந்த சமரசமும் இல்லேங்கிற மாதிரி சொல்றார்.
அப்படியா?
ஆமா. உதாரணத்துக்கு குறள் 327 பாருங்க. தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிரிது இன்னுயிர் நீக்கும் வினை.
என்ன அர்த்தம் அதுக்கு?
அதாவது தன்னுயிரே போனாலும் பரவாயில்ல.
என்னது?
ஆமா, தன்னுயிர் போனாலும் மற்றொரு இனிய உயிரை நீக்குகிற செயலை செய்யக்கூடாதுன்னு சொல்றார். அடேங்கப்பா, இது எவ்ளோ தீவிரமான ஒரு நிலைப்பாடு.
ஆமா, பாருங்க எவ்ளோ அழுத்தமா சொல்றாருன்னு.
உண்மையாவே ஆச்சரியமா இருக்கு. தன்னுயிரை விட மேலையா மற்ற உயிர்களை மதிக்கணும்னு சொல்றது. இன்றைய உலகத்துக்கு இது கொஞ்சம் ரொம்ப சவாலான விஷயமா தெரியுதே.
உண்மைதான். அது ஒரு உயர்ந்த இலட்சியம். திருவள்ளுவர் அதைத்தான் முன்வைக்கிறார்.
கொல்லாமேங்கிறது ஒரு சட்டம் இல்ல, ஒரு விதி மட்டும் இல்ல.
பின்ன அது ஒரு வாழ்க்கை நெறி, ஒரு பண்பாடு. குறள் 324ல கூட சொல்றாரு, நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை.
அதுக்கு என்ன பொருள்?
அதாவது கொல்றதுனால எவ்வளோ பெரிய செல்வம் கிடைச்சாலும் சரி, பெரிய லாபம் ஆக்கம் கிடைச்சாலும் சான்றோர்கள், அதாவது அறிவில் சிறந்தவர்கள், அது ரொம்ப இழிவானதா தான் கருதுவாங்கன்னு சொல்றார்.
ஆஹா, எந்த ஒரு ஆதாயத்துக்காகவும், பொருள் ஆதாயமோ வேறு எதுக்காகவும் உயிர்களை கொல்றத அவர் முழுமையா நிராகரிக்கிறார், அப்படிதானே?
மிகச்சரியா சொன்னீங்க. அவர் பார்வையில கொல்லாமைங்கிறது தனிமனித ஒழுக்கத்தோட ஒரு உச்ச நிலை. இந்த அதிகாரத்தோட கடைசி குறள் 330 கூட பாருங்க. உயிருடம்பின் நீக்கியார் என்ப சேயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கையவர்.
இது என்ன சொல்லுது?
யார் ஒருத்தர் உடம்பிலிருந்து உயிரை நீக்காமல், அதாவது கொல்லாம இருக்கிறார்களோ, அவங்க வந்து நோய் நொடி இல்லாத நீண்ட ஆயுளோட வாழ்வாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் சொல்றார்.
ஓ, ஒரு பாசிட்டிவ் நோட்ல முடிக்கிறாரா? ஆமா, இது ஒரு வகையில நாம செய்யற செயலுக்கேற்ற விளைவு கிடைக்குங்கிற கருத்தோட எதிரொலிக்குது.
நீங்க சொன்ன இந்த விளக்கங்கள், இந்த குறள்கள் எல்லாம் பார்க்கும்போது கொல்லாமைக்கு திருவள்ளுவர் கொடுக்கிற இந்த முக்கியத்துவம் பல கேள்விகளை எழுப்புது இல்லையா?
நிச்சயமா.
முக்கியமா இது வெறும் மனிதர்களை கொல்லாமையை மட்டும் குறிக்குதா, இல்லைனா எல்லா உயிர்களையும் இது உள்ளடக்கினதா?
அது ஒரு நல்ல கேள்வி, முக்கியமான கேள்வியும் கூட. இந்த அதிகாரத்துல பொதுவா உயிருங்கிற சொல்லத்தான் பயன்படுத்துறார்.
ஆமா.
அதனால இது எல்லா உயிர்களையும் குறிக்குது அப்படின்னு தான் பல உரையாசிரியர்கள் கருதுறாங்க.
எல்லா உயிர்களையுமா?
ஆமா, அந்த காலத்து சூழல்ல இது எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியமா இருந்ததுங்கிறதெல்லாம் ஒரு தனி ஆய்வுக்கான விஷயம். ஆனா திருவள்ளுவர் முன்வைக்கிற அந்த அறம் வந்து ரொம்ப தெளிவா இருக்கு, எந்த சமரசமும் இல்லாததா இருக்கு.
அப்போ இந்த அதிகாரத்தோட மொத்த சாராம்சம் என்னன்னு நம்ம சுருக்கமா சொல்லணும்னா, கொல்லாமைங்கிறது எல்லா அறங்கள்லையும் தலையாயது. அதை கடைபிடிக்கிறவங்களுக்கு நல்ல வாழ்வு அமையும். எந்த சூழ்நிலையிலையும் கொல்ற செயலை நியாயப்படுத்தவே முடியாது. இதுதானே?
ஆமா, அதுதான் மைய கருத்து. இப்போ உங்ககிட்டயும் நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறவங்க கிட்டயும் ஒரு சிந்தனைக்கு.
சொல்லுங்க.
இந்த எந்த உயிரையும் கொல்லாதிருத்தல் அப்படிங்கிற ஒரு முழுமையான ஒரு ஆப்சல்யூட் கொள்கைய நாம வாழ்ற இந்த சிக்கலான யதார்த்த உலகத்தோட எப்படி பொருத்தி பார்க்கறது?
ஆமா, அது ஒரு பெரிய கேள்வி.
அதோட திருவள்ளுவர் சொல்ற அந்த உயிருங்கிறது எதெல்லாம் குறிக்கும், அதோட எல்லை எது வரைக்கும் போகும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இது நிஜமாவே ஆழமா யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். அருமையான கேள்வி. இந்த சிந்தனையோட திருக்குறளின் கொல்லாமை அதிகாரத்தை பற்றிய இந்த ஆழமான உரையாடலை நாம இங்க நிறைவு செய்யலாம்.